இந்த சம்பவம் நடந்து அஞ்சு நாள் ஆறு நாள் ஆக போகுது. பொதுமக்கள் மத்தியில் விஜய்க்கு செல்வாக்கு குறையில.
Karur சம்பவத்தை அடுத்து விஜய்க்கு பொதுமக்களின் ஆதரவு அதிகரித்துள்ளது கூறுகிறார் பத்திரிகையாளர் மணி அவர்கள்.
இந்த சம்பவத்துக்கு பிறகு ஒரு ஐம்பது பேர்கிட்ட நான் பேசியிருப்பேன். ஒருத்தர் கூட vijay தப்புன்னு சொல்லல. திருவாளர் பொதுஜனம் கவர்மெண்ட் தான் தப்பு, திமுக தப்பு பண்ணிடுச்சு.
பிரபல பத்திரிகையாளரான மணி அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகையில், Karur துயரமான நிகழ்வு நடந்து ஐந்து நாள் ஆகப் போகுது. பொதுமக்கள் மத்தியில் விஜய்க்கு இன்னும் செல்வாக்கு குறையல. இந்த சம்பவத்திற்கு பிறகு ஒரு ஐம்பது பேர்கிட்டையாவது கேட்டிருப்பேன். ஒருத்தர் கூட vijay தப்புன்னு சொல்லல. பொதுஜனங்க கவர்மெண்ட் தான் தப்பு, திமுக தப்பு பண்ணிடுச்சு, செந்தில் பாலாஜி தான் பண்ணியிருப்பாரு இப்படிதான் சொல்றாங்களே ஒழிய vijay தப்புன்னு யாருமே சொல்லல. இந்த நான்கு நாட்கள்ல அனைத்து வயதினரான ஆண் பெண் எல்லார்கிட்டையும் பேசினேன். ஒருத்தர் கூட vijay தப்புன்னு சொல்லல. vijay மேல ஒரு அனுதாபம் கிரியேட் ஆச்சு.
இந்த இடத்துல வந்து திமுக தோத்து போய் நிக்குது. இந்த இஷ்யூ விஜயோட செல்வாக்க சிறிதளவும் குறைக்கவில்லை. மாறாக திமுக எதிராக இருக்கக்கூடிய வெறுப்பு இன்னும் அதிகமாக வளர்ந்திருக்குது.
திமுக தான் இதை செய்திருக்கும் என்று விஜயுடைய ஆதரவாளர்கள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேருக்கு மேலாக நம்புறாங்க. அதுல உயிரிழந்தவங்கள்ல ஒரு குடும்பம் கூட vijay மேல குறை சொல்லல, அரசாங்கத்தை தான் குறை சொல்லுது. இந்த நிலைமைய திமுக எப்படி சமாளிக்க போகுது? அரசியல் ரீதியா விஜய்க்கு எதிராக இதை திருப்பணும்னு திமுக விரும்புது. ஆனா இது மெல்ல மெல்ல திமுகவுக்கு எதிராகவே திரும்புது. ஒரு ஆள் கூட விஜய திட்டல, எல்லாருமே செந்தில் பாலாஜியை தான் திட்டுறாங்க, போலீஸை திட்டுறாங்க. ஒரு நபர் கூட vijay மேல தப்பு சொல்லல என்று பேசியிருக்கிறார் பத்திரிகையாளர் மணி அவர்கள்.